மக்களே எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் ஸ்டார்ஸ் என்ற நிகழ்ச்சியின் மூலிமா வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திறமையான ஆட்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். நிறைய பாட்டு பாடுறது பார்த்துருப்பீங்க, நிறைய ஒவ்வொருத்தருக்கு இருக்கக்கூடிய டேலண்ட்டை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம், முக்கியமான ஆட்களை. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொய்கை ராமாவரம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, ஒருத்தர் இப்போ நிறைய பேருக்கு குளிக்கணுன்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும், ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணுன்ற ஆசையும் நிறைய பேருக்கு இருக்கும், கிணத்துல டைவ் அடிச்சு குளிக்கணுன்ற ஆசை சின்ன வயசுலேருந்து எல்லாருக்குமே இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா குளிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலேயே மிதக்கிற மாதிரி ஒரு சீன் பண்ணுவாங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க வந்துருக்கிற கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேலே அவ்வளோ நேரம் தண்ணியில் மிதக்கிட்டே இருக்காராம். எப்படி அது அதை காட்டுறதுக்கு தான் உங்ககிட்ட இங்கே வந்திருக்கோம். ஸோ அந்த ஸ்பாட்டுக்கே நாங்கள் வந்திருக்கோம். இப்போ அவர் என்ன பண்ண போறாரு, அவருடைய திறமை என்ன, எப்படி அவருக்கு இந்த திறமையை பண்ணிக்கிட்டாரு, எப்படி இதுக்குள்ள அவருக்கு அந்த ஆர்வம் வந்து எப்படியெல்லாம் இவர் பண்ணாரு அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. பொய்கை ராமாவர்த்தம் கார்த்திக், வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு சார்.
எங்களுடைய வேலூர் ஸ்டார்ஸ் நிகழ்ச்சி மூலிமா ஜெம்ஸ் ஆஃப் வேலூர் எங்களுடைய பேஜ் மூலிமா சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷம் சார்.
ஓகே, சொல்லுங்க கார்த்திக், நிறைய நீச்சல் அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
நீச்சல் அடி தான் ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் முடிச்சிருக்கேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் சிஎம்சியில் வந்து கேன்டீனில், விஜிஎஸ் கேன்டீனில் வந்து டெம்பரரி ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ இப்போ ஆ
இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சூப்பர். சொல்லுங்க, எல்லாரும் தான் குளிச்சுட்டு யாராவது நம்ம பசங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, போவாங்க குளிச்சிருவாங்க, கம்முன்னு வந்துருவாங்க. இந்த மிதக்கி பார்க்கணும் அப்படின்ற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு தண்ணியில்?
நான் ஃபிஃப்த்து படி சொல்ல நீச்சல் கற்றுக்கினேன்.
ம்
நீச்சல் கற்றுக்கிறதுக்கு அப்புறம் எப்படி சொல்கிறது, தூங்குற டைம் சாப்பிட்ற டைம் மட்டும்தான் வீட்டில் இருப்பேன்.
ம்
மற்றபடி எந்த ஊருக்காரு யார் எந்த யார் குளித்தாலும் அவங்க கூட போயிட்டு குளிப்பேன்.
ஆ
அது மாதிரி குளிச்சு குளிச்சு எப்படி சொல்கிறது, ஒரு கட்டத்தில் வந்து நான் கிணத்துல குளிச்சுன்னு சொல்ல பசங்க வந்து குதிச்சாங்க.
ம்
குதிக்க சொல்ல வந்து எப்படி சொல்றது, நான் உள்ளவே போகல உள்ளவே போகல உள்ளவே போகாதனால வந்து எப்படி சொல்றது, நம்ம அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு
ஆ ம் என்னடா இது கார்த்தி மிதக்கிறானே. ஆ
ஆ அப்படின்ட்டு பசங்களாம் சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம படுத்து பார்த்தேன்.
ஆ ம்
எப்படி சொல்கிறது, படுத்தோடனே மூச்சு திணற ஆரம்பிச்சிச்சு.
ஓ
அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே இது பண்ணி நல்லா அப்படி கையை நல்லா விரித்து காலை விரித்து படுக்க ஆரம்பித்தேன்.
ம் ஓ
படுத்தாலும் உள்ளே போகல. அதுக்கப்புறம் தலைகீழாம் பண்ணி பார்த்தா தலைகீழ வந்து மூச்சு வந்து விட முடியல என்னால்.
ஓ
அதனால வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி இது பண்ணியிருக்கிறேன், நிறைய நிறைய பண்ணியிருக்கேன்.
நிறைய நிறைய ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிக்கிறீங்க.
ஆ ரொம்ப நாள் ட்ரை பண்ணியிருக்கேன்.
உங்கள் வீட்டிலலாம் எதுவும் சொல்லி அம்மா அப்பாலாம் எதுவும் திட்டலையா, என்னடா உனக்கு என்னடா வேலை குளிச்சுட்டு கம்முன்னு வாடா ஆனா மிதக்கிற அப்படியெல்லாம் எதுவும் சொல்லியா?
தண்ணி தலையில ஏறிக்க சொல்ல மட்டும் திட்டுவாங்க.
ஆ
ஏன்னா ஒரு மாதிரி டல்லா இருக்குன்னு கேட்பாங்க. தண்ணி தலையில ஏறிச்சு ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி எனக்கு இதுனா இதெல்லாம் தேவையில்லாத வேலை உனக்கு.
இப்போ அது பழகிடுச்சா?
இப்போ பழகிருச்சு. இருந்தாலும் வந்து காதுல தண்ணி ஏறிடுது ஏறிட்டு தான் இருக்குது.
ஓகே, அதாவது இதில் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலை, அதனால தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்களே ஒருத்தர் உங்கள் நண்பர் சொல்லி தான் இங்கே வந்திருக்கோம். தயவு செஞ்சு வீட்டில் யாரா சின்ன பசங்களாக இருந்தால் இதெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது, சரிங்களா? முறைப்படி ஒரு அஞ்சாம் கிளாஸ்லேருந்து ட்ரை பண்ணுறாராம். சின்ன சின்னதாக பார்த்து ட்ரை பண்ணி இந்த குட்டைங்களில் குட்டி குட்டியாக தண்ணி இருக்கும், அதெல்லாம் ட்ரை பண்ணி தான் பெரிய கிணறுக்கு வந்திருக்காரு. அதனால் பார்க்குறவங்க யாரும் இதை ட்ரை பண்ணக்கூடாது, ஜஸ்ட் பார்க்கலாம்.
ஓகேங்க, இவ்வளோ நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கை கொடுங்க. சூப்பர். ரொம்ப நேரம் தண்ணியிலேயே மிதக்கிட்டு இருந்தீங்க. ஆஹ் நம்முடைய வெள்ளூர் ஸ்டார்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஸோ ஏதாச்சும் நீங்கள் சொல்ல விரும்பினா எதனா ஒரு வார்த்தைங்க.
நம்ம வேலூர்ல வந்து எவ்வளோ பேர் சாதிக்க துடிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து உங்கள் சேனல் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
சூப்பர்.
அது மாதிரி எப்படி சொல்கிறது, இன்னும் என்ன மாதிரி பல திறமைகள் வெளியே வச்சுட்டு சொல்ல முடியாத ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்க சே- அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார்.
கண்டிப்பாப்பா, நீயும் இன்னும் கொஞ்ச நாள்ல ஆஹ், இந்த ரெக்கார்ட், கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணணும். அதிக மணி நேரம் இருந்து முய முறைப்படி பத்திரமா சேஃபாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக சேஃபாக பண்ணி, சரியா, தற்காப்பு அதாவது சேஃபாக பண்ணி நீ சாதிக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட டீம் சர்வ வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக ட்ரை. வாய்ப்பு.
Okay, thank you so much. Bye bye bye. திரும்ப ஒரு தண்ணிக்குள்ளேயே போயிடுவாரு. ஓகே, மகிழ்ச்சிங்க. இவ்வளோ நேரமாக நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணிருப்பீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டேலண்டோட ஒருத்தரை சந்திச்சதுல இந்த வெள்ளூர் ஸ்டார்ஸ் நிகழ்ச்சிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியில நீங்களும் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய எங்களுடைய எங்களை நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய திறமைகளை நாங்கள் வெளிப்படையாக எல்லா மக்களுக்கும் நாங்கள் காட்டுவோம். இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு டேலண்டான பர்சன் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து நீங்க விடைபெறுவது உங்கள் அபிமான Black Thiyagu and Gems of Vellore team. நன்றி, வணக்கம், பாய்.